காய்ஸ் அனைவருக்குமே வணக்கம். அண்டு யாராச்சும் இருக்கீங்களா அப்படின்னு தனுஷ் கேட்பார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி ipl வைப்பு வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆனால் வியூஸ் ஒன்றும் வேகமாக போகிற மாதிரி தெரியலைங்க. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு சனிக்கிழமை எம்ஐயோட மோதுனாங்க. அது எம்ஐன்னு சொல்ல முடியாதுங்க, பாலா போன பொம்மை என்று தான் சொல்லணும். பொம்மை ஈஸியாக சாவியோட கண்ட்ரோல், பொம்மையை திருப்பி விடுற கண்ட்ரோலே வந்துட்டு சிஎஸ்கே டீம் கிட்ட இருந்தது. ஈஸியாக போட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க. அது ஒரு சும்மா டீமாக போச்சு. போது எம்ஐனா எவ்வளோ மெர்சலாக ப்ளே பண்ணுவாங்க, இப்போ ஈஸியாக நசுக்கி போடுறாங்க எல்லா டீமும். அதற்கு காரணம் பும்ரா இல்லை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் ஹர்திக் பாண்டியா இல்லை. இருந்தாலும் ஒன்றும் பண்ண போகிறது இல்லைங்க. ஏதோ அந்த டீமுக்கு சாவக்கேடு ஆகிப்போச்சு, தம்பிகள் படுத்துட்டாங்க, அவ்வளோதாங்க. அந்த டீம் அவ்வளோதான், நரம்பு செத்து போச்சு என்று சொல்லலாம். ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு ஈஸியாக எம்ஏ பீட் பண்ணியிருக்கலாம். கடைசி மேட்ச் கடைசி ஓவர் வரை எடுத்து கொண்டு போயிட்டாங்க. அது கொஞ்சம் டிசப்பாயிண்டட் தான் சிஎஸ்கே டீமை பொறுத்தவரை. ஏன்னா நெட் ரன் ரேட் பார்த்தீங்கன்னா எல்லா டீமும் விறு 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 விறுன்னு போகிறாங்க. நம்ம சிலக் சலக் சலக் சிலக்குன்னு போகலன்னு வைங்களேன், வெளியே தள்ளி விட்டு போடுவாங்க. ஓகே, இந்த சூழலில் ஆர்சிபியை சொந்த மண்ணில் மோதுற வரை தான் நமக்கு மரியாதை. அவே கண்டிஷனில் போய் மோதும் போது நம்மளை அடிச்சு விட வாய்ப்பு இருக்குங்க. அதனால சொந்த மண்ணில் மோதும் போதே சோக்காவாக வின் பண்ணிட்டோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு அந்த முதல் 4 பிளேஸ்க்குள்ளே டிங்கு டங்கு டங்கு டங்குன்னு உட்காந்துடலாம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த சூழலில் நாளைக்கு டுமாரோ ஃப்ரைடே மங்களகரமான நாள், அம்மனுக்கு உகந்த நாளில் வந்துட்டு அண்ட் சிஎஸ்கே ஆர்சிபியோட சந்திக்கிறாங்க. நம்ம சொந்த மண்ணில் தான், ஓகேவா, நம்ம மண்ணில் தான் வின் பண்ணுவாங்களா? dhoni வந்துட்டு செம்மையாக ஸ்கெட்ச் போட்டிருக்காருங்க. ஆர்சிபிக்கு வந்துட்டு சாக் கொடுத்துருக்காரு. செம்ம ஸ்கெட்ச் என்றே சொல்லலாம். பிளேயிங் லெவலில் 2 மாற்றத்தை வந்துட்டு பண்ணி விட்டுருக்காரு. ஏன்னா எம்ஐ டீமும் ஆர்சிபி டீமும் கம்பேர் பண்ணும்போது ஆர்சிபி டீம் பவர் கூட. Phil Salt and Virat Kohli, Tim David, Livingstone, Krunal Pandya இப்படி டாப் பிளேயர்கள் இருக்காங்க. பட்டிதாரை 13 கோடிக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா டொமஸ்டிக் லெவல்லையும் சரி எல்லா மேட்ச்லையும் வேற மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்காருங்க. அதனால தான் அவரை கேப்டனாகவும் போட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. எப்படி ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு கிருஷ்ணர் மாதிரி மகாபாரதத்தில் பின்னாடி வில்ச போட்டா இருக்காரோ, அர்ஜுனருக்கு இருப்பார் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துட்டு என்னடா பூமர் மாதிரி பேசுகிற அப்படின்னு நினச்சிடாதீங்க. சும்மா ஒரு பிலாசபியில் சொன்னாங்க. அதே மாதிரி தான் படிதாருக்கு ஒரு பின்னாடி கிருஷ்ணரா வந்துட்டு நம்ம virat kohli இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே, இந்த சூழலில் வந்துட்டு பிளேயிங் லெவலில் நல்ல நகர்வை வந்துட்டு பண்ணியிருக்காங்க. செஸ்ஸில் வந்துட்டு சரியாக நகர்வு பண்ணாதாங்க நம்ம ஜெயிக்க முடியும், எதிரணியை செக்மேட் பண்ண முடியும். அந்த மாதிரி செக்மேட் வச்சிருக்காரு என்றே சொல்லலாம். அதுலேருந்து ஆர்சிபி தப்பிப்பாங்களா? அதுதான் எண்ட் ஆஃப் the result நாளைக்கு தெரிய போகுது. ஓகே, அந்த 2 மாற்றம் என்னன்னா, முதல் மேட்ச் பிளேயிங் லெவலில் ருத்து பிளே பண்ணாங்க, டிவான் கான்வே பிளே பண்ணாங்க. சாரி, டிவான் கான்வே பிளே பண்ணலங்க, ராச்சின் பிளே பண்ணாங்க. அண்டு உங்களுக்கே தெரியும் ஓவரால் நூர் அகமது, ராச்சின் ரவீந்திரா. ஆனால் அந்த கடகடன்னு ஆடிக்கிட்டு இருப்பான் பாருங்க இந்த காக்கா வலிப்பு திருப்பாத்தி, அவனை எதுக்கு எடுக்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல ப்ரோ. நீங்கள் என்னாலும் சொல்லுங்க. ஒரு பேட்டர் வந்துட்டு கரெக்டாக நின்னாதான் அதாவது நம்மளால் பாலை அட்டன் பண்ண முடியுங்க, அட்டாக் பண்ண முடியும். இவன் ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி ஆடிக்கிட்டே இருந்தானா எப்படி அடிக்க முடியும்? அவனை போட்டு தொடக்க விடுற இறங்கி அந்த மேட்சே கொலாப்ஸ் ஆகி போச்சு. அவனை தூக்கிட்டாருங்க MS dhoni. அவருக்கு பதிலாக வந்துட்டு விஜய் சங்கர் ப்ரோ, அதுக்கு அவனே பரவாயில்லையே ப்ரோ அப்படின்னு சொன்னீங்கன்னா என்னங்க பண்றது, ஏதாவது ஒரு என்ன சொல்றது, இந்த திருஷ்டியை கழிக்க டீமுக்குள்ள ஒருத்தவனை தூக்கி போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி விஜய் சங்கர் வந்துட்டு போட்டோம். dhoni யை பார்த்த எனர்ஜிலையாவது பாசிட்டிவ்லையாவது நல்லா விளையாடுறாருன்னு பார்க்கலாம். ஓகே, விஜய் சங்கர் விளையாண்டு நான் பார்த்தது கிடையாதுங்க. pathirana வை உள்ள கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எல்செல்லாம் வந்துட்டு எல்லாக்கி விடுவார் என்று சொல்லாங்க virat kohli, பில் சால்டு. இந்த சூழலில் ஆக்கர் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். ஓகேவா, நங்கு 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 நங்குன்னு காலுக்குள்ள இறக்குனாதான் குச்சியா கட்டால போய் விழுகும். இதை புரிஞ்சு அழகா தெரிஞ்சு இந்த இரண்டு மாற்றத்தை பண்ணியிருக்காங்க. திருப்பாத்தி வெளியே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்சு வெளியே, அண்டு விஜய் சங்கர் உள்ள, அதே மாதிரி pathirana உள்ள. இந்த இரண்டு மாற்றம் மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை ஏற்படுத்துமா இரண்டாவது மேட்ச் சிஎஸ்கே அணிக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் இந்த மேட்ச் ப்ரெடிக்ஷன் போட்டிருக்கேன், பார்க்கலைன்னா பாருங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே.